Welcome to our channel. இந்த வீடியோவில் 25/11/2024, அதாவது இன்றைக்கி நடந்த ரேஷன் ஜாப் இன்டர்வியூவில் என்ன மாதிரி டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். அதாவது நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம், ரேஷன் ஜாபில் எந்த மாதிரி டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு. அதுலேருந்தே வந்து உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருந்தது, வியூவர்ஸ் கூட நிறைய கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் மிஸ் ஆச்சோ அதை மட்டும் தான் இதில் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரிப்பீட்டடாக திரும்ப அதே பேச வேணாம் அப்படின்னு முதல்ல அந்த வீடியோ பார்த்துருங்க. அதில் தான் உங்களுக்கு 90% இன்ஃபர்மேஷன் வந்து கவர் ஆகுது. அதில் சில மிஸ் ஆன இன்ஃபர்மேஷன் மட்டும் நான் இதில் கொடுக்குறேன். ஓகேங்களா? அப்புறம் ஜென்ரலாக சொன்னதெல்லாம் அதே மாதிரி தான் கேட்டிருக்காங்க. அதாவது உங்கள் ரேஷன் அட்டையின் விவரம், உங்களோட ரேஷன் கார்டு எந்த டைப்பு, நீங்கள் என்ன டைப் ஆஃப் திங்ஸ் வாங்குறீங்க, அந்த ரேட்டு, இதெல்லாம் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் திரும்ப கேட்டிருக்காங்க. தென் நிறைய பேர் அந்த வீடியோவில் என்ன கமெண்ட் கேட்டிருந்தீங்கன்னா, ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கட்டாயம் கொண்டு போகணுமான்னு கேட்டிருந்தீங்க. கட்டாயம் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னா இன்றைக்கி நடந்த இன்டர்வியூவில் அது வந்து கேட்டிருக்காங்க. ரேஷன் கடையோட நோக்கம் அதுவுமே சொல்லியிருக்கோம், அதை பார்த்துக்காங்க. தென் உங்கள் கல்வி மற்றும் வேலையின் முக்கியத்துவம் பற்றிய கேள்விகள், நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்க அதை பற்றி ஏதாவது பாயிண்ட்ஸ் கேட்கலாம். உங்களோட மேஜர் சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, ஒருவேளை சயின்ஸ் இல்லை மேக்ஸ் இந்த மாதிரி என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த சப்ஜெக்டோட முக்கியத்துவம் என்ன. தென் இப்போ வேலை பார்த்துட்ருக்கீங்கன்னா அந்த ஒர்க்கோட பேசிக் நேச்சர் என்ன, அதை பற்றி ஏதாவது 2-3 பாயிண்ட்ஸ் வந்து கேட்கலாம். அதை பற்றி தெளிவான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுட்டு போயிடுங்க. தென் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உங்கள் ரேஷன் கடையோட பேர், டைமிங்கு அதெல்லாமே தெளிவாக பார்த்துக்கோங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான் ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் 2 செட்டு ஜெராக்ஸ் காப்பீஸ் எடுத்துக்கோங்க, செல்ஃப் அட்டஸ்டேஷன் போட்டுக்கோங்க, அதாவது உங்களோட சைன் போட்டுக்கணும், 2 ஃபோட்டோ எடுத்துக்கணும். அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் இப்போ டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இன்டர்வியூவே இருக்குது, அது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு காமனாக கேட்ட கொஸ்டின், இன்றைக்கி நடந்த இன்டர்வியூவில் அதிகமாக கேட்ட கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார்? மாண்புமிகு திரு KR Periyakaruppan. நான் திரும்பவும் இந்த வீடியோவில் ஏன் வந்து இதை பாயிண்ட் அவுட் பண்ணுறேன் அப்படின்னா, நிறைய பேர் குழப்பமாக இருக்குது அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. தெளிவாக தெரிஞ்சுக்காங்க. இப்போதைக்கு இவர் தான் கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு KR Periyakaruppan. அந்த வீடியோவில் நிறைய துறை அமைச்சரெல்லாம் போட்டிருக்கேன், அதெல்லாம் மிஸ் ஆனதெல்லாம் இந்த வீடியோவில் நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் இது கொஞ்சம் புதுசாக கேட்டிருக்காங்க, அதாவது உங்கள் மாவட்டத்தின் ஆட்சியர் பெயர் என்ன. இது வந்து கொஞ்சம் புதுசு. நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டோ உங்களோட மாவட்டத்தோட கலெக்டர் பேர் வேற ஒன்றும் இல்லை, அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மகளிருக்கான புதிய திட்டங்கள் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. இப்போ மெயினாக என்ன திட்டம் போயிட்டுருக்கு, மகளிர் உரிமை தொகை திட்டம் இருக்குது, இலவச பேருந்து, இதெல்லாமே முக்கியமான திட்டம். அப்புறம் பெண்களுக்கு கல்விக்கு கொடுக்குறாங்க இல்லையா உதவித்தொகை, அது கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி 2-3 திட்டம் வந்து மெயினாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு மகளிராக இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கேட்டிருக்காங்க, இன்றைக்கி கேட்டிருக்காங்க.
பொங்கல் பரிசு பற்றிய விவரங்கள். இப்போ பொங்கல் பரிசு கொடுப்பாங்க இல்லையா, இப்போ வரப்போகுது ஜனவரியில். அப்போ அதில் என்னென்னலாம் இருக்கும்? யூஸ்வலாக நம்ம வந்து வாங்குவோம் பொங்கல் பரிசு. எதெல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க? கரும்பு கொடுப்பாங்க, அரிசி கொடுப்பாங்க, வெல்லம் கொடுப்பாங்க இல்லையா? அந்த டீட்டெயில்ஸ் வந்து கொஞ்சம் கேதர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா பொங்கல் பரிசில் என்னெல்லாம் இருக்கும், எதெல்லாம் ஃப்ரீ, அதெல்லாம் கேட்டிருக்காங்க. நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மாண்புமிகு Thiru Thangam Thennarasu. Food production scheme, இது வந்து அந்த வீடியோவில் மிஸ் ஆயிருந்தது, அதனால தான் இதை நான் சேர்த்துருக்கேன். National food security act, NFSA. NFSAனா என்னன்னு கூட கேட்கலாம், இல்லைனா ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஃபுட் ப்ரொடக்ஷன் ஸ்கீம் பற்றி சொல்லுங்கன்னு சொல்லலாம். ரெண்டுத்துக்கும் இதுதான் ஆன்சர் உங்களுக்கு. நேஷ்னல் ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட், தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம். இது எப்போ கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2013. இந்த சட்டத்தோட நோக்கம் என்ன, ஏன் இந்த சட்டம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, எல்லா மக்களும் எல்லா நேரங்களிலும் அவர்களின் சுறுசுறுப்பான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான அடிப்படை உணவை பெறுவதை உறுதி செய்வதாகும். எல்லா மக்களுக்கும் அடிப்படையாக உணவு போய் சேரணும், அதை உறுதி செய்வது தான் இந்த ஆக்டோட நோக்கம். சிம்பிளாக சொல்லிடுங்க, எல்லாத்தையும் போட்டு நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். எல்லா மக்களுக்கும் எல்லா நேரத்துலையும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான அடிப்படை உணவை கொடுத்தாகணும், அதுதான் இந்த பாதுகாப்பு சட்டத்தோட நோக்கம். 2013 வந்தது. அப்புறம் இது கேட்டிருக்காங்க, TNCSCனா என்னன்னு கேட்டிருக்காங்க. Tamil Nadu civil supplies corporation, Tamil Nadu நுகர்பொருள் வாணிப கழகம். இதுக்கு கீழே தான் இந்த பொது விநியோக திட்டமே இருக்குது. பிடிஎஸ் சொல்கிறோம் இல்லையா, இந்த பொது விநியோக திட்டம் எதுக்கு கீழே வருதுன்னா இந்த தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் கீழே தான் வருது. இதை தெரிஞ்சு வச்சுக்காங்க. இதோட எக்ஸ்ப்ளனேஷன் கேட்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை. TNCSCனா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் ஒன் நேஷன் ஒன் கார்டு, ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டம் அப்படின்னா என்ன? இது கொஞ்சம் புதுசாக இருக்குது. இது போன இயர்லாம் கேட்கல, பட் இந்த இயர் கேட்குறாங்க. இந்த திட்டத்தோட மூலம் நாடு முழுவதும் உள்ள ரேஷன் கடைகள் அனைத்தும் ஒரே கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்படும். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் இந்தியாவின் எந்த மாநிலத்தில் உள்ள ரேஷன் கடையிலும் பொருட்கள் வாங்க முடியும். எந்த மாநிலத்தில் வேணால் ரேஷன் கார்டு வச்சுருக்காங்க பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டம். OAPனா என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓல்டு ஏஜ் பென்ஷன், அந்த ஸ்கீம் படி யாரெல்லாம் வந்து அமௌண்ட் வாங்குறாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரி பொருட்கள் கொடுப்பாங்க, இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரேஷன் கார்டில் சில பொருட்கள் அவங்களுக்கு கொடுப்பாங்க, சிலது கொடுக்க மாட்டாங்க, அது என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து FCI பற்றி கேட்டிருக்காங்க. Food corporation of India. இந்த இந்தியாவின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதில் இந்திய உணவுக் கழகம், அதுதான் ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா, இந்திய உணவுக் கழகம் பெரும் பங்கு வகிக்கிறது. நாட்டு மக்கள் அனைவருக்கும் உணவை உறுதி செய்யும் இமாலய இலக்கை FCI செயல்படுத்தி வருகிறது. எல்லாருக்குமே, நாட்டு மக்கள் எல்லாருக்குமே உணவு போய் சேரணும், அதுதான் இவங்களோட எய்ம். ஓகேங்களா? அதை தான் இவங்க ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா செயல்படுத்தி வருகிறது. இதை பற்றி சில இன்ஃபர்மேஷன் அந்த வீடியோவிலே சொல்லியிருக்கேன். சரிங்களா? அவங்க மொத்தமாக கலெக்ட் பண்ணுவாங்க, அரிசி கோதுமை எங்கெல்லாம் விளையுதோ கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுதான் அவங்களோட மெயின் ரோலு. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச மகளிர் அமைச்சர் யாராவது தெரியுமான்னு கேட்கலாம். சமூக நல மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் மாண்புமிகு திருமதி பி கீதா ஜீவன் அவங்க இருக்காங்க. நீர்வளத்துறை அமைச்சர் கேட்டிருக்காங்க, மாண்புமிகு திரு துரைமுருகன், இவர் தான் நீர்வளத்துறை அமைச்சர். எக்ஸ்ட்ரா சில அமைச்சர் கேட்டிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு எல்லா அமைச்சர் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா கூகுளில் ஜஸ்ட் டைப் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த அஃபிஷியல் வெப்சைட்டே ஓப்பன் ஆகும். அதில் கிளியராக கொடுத்துருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக இருக்கிறது எல்லாமே அவங்க அப்டேட் பண்ணி கொடுப்பாங்க, அதை பார்த்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு கரெக்டான வெப்சைட்டாக இருக்கும். சரிங்களா? தமிழ்நாடு வெப்சைட்டே அது ஓப்பன் ஆகும். நீங்கள் தமிழ்நாடு அமைச்சர்கள் ஜஸ்ட்டு நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணாலே கூட போதும். ஓகேங்களா? அது கண்டிப்பாக அது ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளே போய் உங்களுக்கு இன்னும் என்னென்ன அமைச்சர்கள் தேவை, அவங்கள நேம் பற்றி தெரியும்னா நீங்கள் பார்த்துக்கலாம். விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின். இவர் துணை முதலமைச்சர் பார்த்துருக்கோம். பட் விளையாட்டுக்கும் இவர் தான், விளையாட்டு மேம்பாட்டுத்துறைக்கும் இவர் தான். அது தெரிஞ்சுக்க இது கேட்டிருக்காங்க இன்றைக்கி. அப்புறம் இந்த மாதிரி சில கொஸ்டின் கேட்டிருக்காங்க வித்தியாசமாக, அதாவது கம்ப்யூட்டரை பற்றி கேட்டிருக்காங்க. ஏன்னா சில இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டாக தானே அங்கே இருக்குது. அப்போ ரேம்னா என்ன? ரேம்னா ரேண்டம் அக்சஸ் மெமரி, அதுதான் RAM. It's a computer short term memory. இது வந்து short term memory that stores data the CPU needs to access quickly. Short term மெமரின்னு சொல்லிடுங்க, அவ்வளோதான். என்னோட டெஃபினேஷன் சொல்லுங்க, ரேண்டம் அக்சஸ் மெமரி. ராம்னா என்ன? ROM, read only memory. It's a type of non volatile memory that stores data permanently on a chip. அது வந்து ஷார்ட் டேர்ம் மெமரி. இது வந்து பெர்மனண்ட்டாக ஸ்டோர் ஆகும் டேட்டா, அதுதான் RAM, read only memory. Even the computer turned off, computer turned off ஆனாலும் இங்கே வந்து நமக்கு பெர்மனண்ட்டாக ஸ்டோர் ஆகும் அந்த டேட்டா, அதுதான் ராம். கம்ப்யூட்டரில் வரக்கூடிய வைரஸ் என்ன? இவ்வளோ டெப்த்தாக 1 or 2க்கு தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து எல்லா கொஸ்டினும் இதில் இருக்கிறது எல்லாமே எங்களுக்கு கேட்பாங்களா? அப்படி கிடையாது. அந்த டைமிங்க்கு நீங்கள் சொல்கிற ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, நீங்கள் ஒரு ஆன்சர் சொல்கிறீங்கன்னா உங்கள் ஆன்சர்லேருந்து அவங்க திரும்ப கொஸ்டின் கேட்கலாம், ரிலேட்டடாக அப்படியே போயிடும். இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு ஃபார்மர் சொல்கிறீங்கன்னா ஃபார்மர் பற்றி அப்படியே கேட்பாங்க. உங்களுக்கு வேளாண் துறையை பற்றி என்ன தெரியும், நீங்கள் என்ன கிராப் போடுறீங்க, அதெல்லாம் கூட கேட்கலாம். ஜென்ரலாக ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வேணும், அவ்வளோதான் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும். இதில் எந்த ஒருவேளை நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கூட வரலாம். ஆனால் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் 1 or 2 இடத்துல கேட்டிருக்காங்க, அதுக்கு தான் நான் கொடுக்குறேன். ஸோ அந்த இடத்துல ஒரு 7 to 10 questions, சில பேருக்கு ஒரு 4 கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க, பேசிக் கொஸ்டின்ஸ் மட்டும் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எப்படி கொஸ்டின்ஸ் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆக்ட் பண்ணிக்காங்க.
இந்தியாவின் நிதி அமைச்சர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மாண்புமிகு திருமதி நிர்மலா சீதாராமன், இவங்க தான் இந்தியாவோட நிதி அமைச்சர். இதுவும் தெரிஞ்சு வச்சுக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி தமிழ் பற்றி சிலது கேட்டிருக்காங்க, திருக்குறள் கேட்டிருக்காங்க, மணிமேகலை இயற்றியவர் யார் கேட்டிருக்காங்க, எட்டுத்தொகை நூல்கள் என்னென்ன, இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. தமிழில் சில வேர்ட்ஸ் வந்து சொல்லி இதுக்கு என்ன எக்ஸ்ப்ளனேஷன் அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் ஆல்ரெடி உங்களுக்கு PDF இருக்குது, வாங்கி படிங்கன்னு சொன்னால் சில பேர் வாங்கி படிச்சிங்க, அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், வாங்கி பார்த்துக்காங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு அதில் மிஸ் ஆன இன்ஃபர்மேஷன்லாம் இந்த வீடியோவில் கொடுத்துட்டேன். மேக்ஸிமம் இன்றைக்கி நடந்த மாவட்டங்களில் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னு வந்து கம்பைல் பண்ணி விசாரித்து கொடுத்துட்டேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.